இன்னைக்கு கோல்டை இன்வெஸ்ட் பண்ண நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. சோவரின் கோல்டு பாண்ட் ஸ்கீமை நம்ம Reserve Bank of India issue பண்ணாங்க. இந்த ஸ்கீமை இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் சோவரின் கோல்டு பாண்டை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி மூலமாக செகண்டரி மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கலாம். அடுத்ததாக கோல்டு இடிஎஃப் பற்றி பார்க்கலாங்க. இந்த கோல்டு இடிஎஃப் என்னன்னு பார்த்தா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வாங்கலாம். இதற்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணணுங்க. இதுலேயே கோல்டு வாங்கலாம், விற்கலாம். இதை கண்ட்ரோல் பண்ணுறது செபி. செபி என்றால் Securities and Exchange Board of India. So உங்களுடைய தங்கம் சேஃப்டியாக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக டிஜிட்டல் கோல்டுங்க. டிஜிட்டல் கோல்டு என்பது ஆன்லைன் மூலமாக கோல்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் பத்து ரூபாய் முதல் கோல்டை வாங்கலாங்க. இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த டிஜிட்டல் கோல்டு வந்து செபியின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. ஸோ நம்முடைய ரிஸ்க் தாங்க. அதனால் நம்பகத்தன்மை பார்த்து முதலீடு செய்யவும். அடுத்ததாக ஃபிசிக்கல் கோல்டு. தங்கம் பொதுவாக நகைகள், நாணயங்கள் இல்லை கட்டிகள் போன்ற திடமான வடிவங்களில் வாங்கலாம். இந்த முறைதான் காலம் காலமாக தங்கத்தை வாங்கினாங்க. அடுத்ததா தங்கம் உங்களை பணக்காரனாக்குமா அப்படின்ற கேள்விக்கு அந்த தங்கத்தை நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்றது பொறுத்து தாங்க. ஆனால் கோல்டு நம்முடைய வாழ்க்கை தரத்தை கீழே போகாமல் பாதுகாக்கும். கடைசியாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் இருபதாயிரத்தை தாண்டும் என பொருளாதார நிபுணர்கள் கணிக்கின்றன. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கத்தை வாங்குங்க, நிம்மதியாக இருங்க.